Hi N G family, நான் Gowtham. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இங்கே பாருடா, என்னை கற்பழிக்காத கற்பழிக்காதடா டேய். இங்கே பாரு பண்ணாரத்தில் என்ன வெளியில் போகண்டா. எப்போ பார்த்தாலுமே ஒரே மூடாக தான் இருக்கான். என்ன பண்ணுறதுனே தெரில. நம்ம டோனி எடுத்துக்கிட்டு நாம் ஒரு ரைடு போக போகிறோம். டோனி எடுத்துக்கிட்டு மோட்டோ விளாகிங் பண்ண போகிறோம்.
இந்த இடத்துல எப்படி ஓட்டையாச்சுன்னு தெரில, ஏதோ கொடுவை முனப்பட்டுச்சா எப்படியோ ஓட்டையாயிடுச்சு. இந்த பேட்சிங் ஒர்க்கு
இந்த ஆற்றுக்கு சேக்கு இது பாலம் கட்டுங்கயா கட்டுங்கயான்னு எல்லாம் சொன்னால் இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நம்ம டோனிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணணும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு வாட்டி ஆயில் சேஞ்ச் பண்ணாமல் ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். சும்மா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தான் சேர்த்து ஓட்டிட்டேன். அதனால் நம்ம டோனி வந்து கோச்சிக்கிட்டாப்புல. வணக்கம், என்ன யாருன்னு தெரியாது உங்களுக்கு, ஆனால் உங்களை தெரியும் எனக்கு. நான் உக்காந்துக்கிட்டு ஒட்டிக்க போகிறேன். எவ்வளோண்ணே? Just miss. ஐயோ அப்பா, அந்த சைடு ஒரு புல்லட்டு இந்த சைடு ஒரு புல்லட்டு தெறிக்க விடுறாங்கப்பா. இன்னைக்கு ஒரு புது வீடியோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பாய்ஸுக்கு உண்டான வேலைகளை எல்லாமே முடிச்சாச்சு. நம்ம பாய்ஸும் அரைச்சி கொட்டின தீனிகளை சாப்பிட்டு மேலே போய் அசை போட்டுட்டு இருக்கானுங்க. மேலே கொட்டின தீனியை தின்னு முடிச்சுட்டு அசை போட்டுட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி நம்ம கெடா பாய்ஸும் அப்படி தான். நம்ம டாம் சாப்பிட்டு பாதி சாப்பாட்டை கோழிக்கு கொடுத்துட்டு இங்கே படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆ சரி சரி, எல்லா வேலையுமே முடிச்சிட்டேடா, அப்புறம் என்னடா டே இங்கே பாருடா, என்ன கற்பழிக்காத கற்பழிக்காதடா டேய். இங்கே பாரு பண்ணாரத்தில் என்ன வெளியில் போண்டா போடா சட்டி தலையா. நம்ம டாம் வந்து குளிர்காலத்தில் தான் அப்படி இருப்பாங்க, அப்படி நாய்கள்லாம் அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம டாமுக்கு வந்து எப்போ பார்த்தாலுமே ஒரே மூடாக தான் இருக்கான். என்ன பண்ணுறதுனே தெரில. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டோனி எடுத்துக்கிட்டு நாம் ஒரு ரைடு போக போகிறோம். இன்றைக்கி மோட்டோ விலாகிங் விலாகிங் என்னமோ சொல்லுவாங்க, அப்படி அது ஒரு ஃப்ளோவாக சொல்லுவாங்க அவங்க பண்ணுறவங்களாம், மோட்டோ விலாகிங் அப்படிங்கிற மாதிரி. நாம் இன்றைக்கி நம்ம டோனி எடுத்துக்கிட்டு மோட்டோ விலாகிங் பண்ண போகிறோம். என்ன டாமு, உனக்கும் வண்டியில் போ உட்காந்துட்டு போக கற்றுக் கொடுத்துருந்தனா நீ ஏன் ஜாலியாக நம்ம டோனி மேலே உட்காந்துட்டு வருவல்ல. ஆனால் உனக்கு தான் பழக்கம் இல்லையே, நீ என் பின்னாடியே ஆனால் ஓடியாருவான். ஆனால் நம்ம டாம் வந்து என்ன பண்ணுவான், நம்ம பின்னாடியே எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாலும் அப்படி கிடையாது, ஒரு நாற்பதில் போனோம்னா நம்ம பின்னாடியே ஓடியாருவான் பயப்புள்ள. ஆனால் அவனுக்காகவே நம்ம சர்ருன்னு வீட்டை விட்டு கிராஸ் பண்ணி ஓடிடுவோம். சரி வாங்க, இனி என்ன எதுக்காக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வ்ளாகிங்கில் கண்டினியூ பண்ணுறேன்.
இன்றைக்கி நம்ம டோனியோட சர்வீஸ் டைம் ஆகிடுச்சு. சர்வீஸ் டைம்னா நம்ம டோனி வந்துட்டு ரொம்ப நாளாக சர்வீஸ் சென்டரில் தான் விட்டு சர்வீஸ் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து வெளியில் தான் விட்டு ஆயில் சேஞ்ச் மட்டும் தான் பண்ண போகிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நம்ம டோனிக்கு இன்ஜின் ஆயிலெலாம் கொஞ்சம் ரெடி பண்ணி இன்ஜின்லாம் ரெடி பண்ணி பார்த்தா அதை ரெடி பண்ணி இது பண்ணேன். அதெல்லாம் நான் லாகிங்கில் சொல்கிறேன். இது அதே மாதிரி நம்ம சீட்டு இந்த இடத்துல எப்படி ஓட்டையாச்சுன்னு தெரில, ஏதோ கொடுவை முனப்பட்டுச்சா எப்படியோ ஓட்டையாயிடுச்சு. இந்த பேட்சிங் ஒர்க்கு இதெல்லாம் பார்த்து நம்ம டோனிக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சில பல வேலைகள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரலாம் தான் இப்போ இந்த விலாகை கண்டினியூ பண்ண போகிறோம்.
நம்ம ரெண்டு கண்ணுக்குட்டி இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, கீழே கொண்டு வந்து இங்கே தான் கட்டியிருக்காங்க. அது பாட்டில் அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான். இப்போ நாம் கிளம்பி எங்கே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம காட்டோட எல்லைக்கு வந்து நம்ம ஆற்றை கிராஸ் பண்ண போகிறோம். இந்த ஆற்றுக்கு சேக்கு இது பாலம் கட்டுங்கயா கட்டுங்கயான்னு எல்லாம் சொன்னால் இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமா, ரெண்டு மூணு வருஷமா இல்லை நாலஞ்சு வருஷமா. ஆனால் வந்த பாடு தான் இல்லை, எப்போ வரணும்னு தெரில. இப்போ இங்கிருந்து தான் அது வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு தார் ரோடு இல்லை, இந்த மண் ரோடு. அதுக்கு அந்தாண்டியும் தார் ரோடு. அதே மாதிரி ஆற்று இறக்கம் அந்த சைடு நம்ம வீட்டுக்கு ஏறுறது இல்லாமல் அந்த சைடு ஏறுறப்ப அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு. இந்த நடுவில் பிட்டு மட்டும் எதுக்காக விட்டு வச்சுருக்காங்கன்னு தெரில. அந்த கேப்பு தான் நமக்கு வைக்க போகிற ஆப்பாக இருக்குமோங்கிறதும் தெரியல. இதெல்லாம் ஜம்முன்னு தார் ஊற்றிட்டாங்க. இதெல்லாம் எந்த காலத்துலேயோ வந்துட்டு போட்ட தார் ஊற்றுனது, அதுக்கப்புறம் போடாமல் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், நடமாடும் பாத்திர கடை. இந்த ரோடு போடாமல் இருந்தாங்க, பட்டுன்னு பார்த்தீங்கன்னா தரமாக வேற லெவலில் போட்டாங்க. நம்ம டோனி என்ன பண்ணியிருந்தேன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நான் நீட்டாக எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு தான் வந்துகிட்டு இருந்தேன். ஒவ்வொரு டைமில் என்ன பண்ணிடுறதுன்னா, நம்ம ஒர்க்கை பார்த்துக்கிட்டு நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணாமல் விட்டுட்டேன். ஒரு வாட்டி ஆயில் சேஞ்ச் பண்ணாமல் விட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நம்ம டோனிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணணும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு வாட்டி ஃபுல்லாக விட ஆயில் சேஞ்ச் பண்ணாமல் ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். சும்மா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தான் சேர்த்து ஓட்டிட்டேன். அதனால் நம்ம டோனி வந்து கோச்சிக்கிட்டாப்புல, டேய் நீ என்னையே இப்படி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறாயிரம் கிலோமீட்டர் இல்லை ஆறாயிரத்தி ஐநூறு பக்கமாக ஓட்டிட்டேன். ஓட்டிட்டு ஒரு ஒரு மலை ஏற வேண்டிய வேலை வந்தது. சரி, அது ஆஃப் ரோடு அப்படி ஏற வேண்டியது. நம்ம எதுக்கும் ஒரு வாட்டி ஆறு ஆயில் செக் பண்ணிட்டு போயிடலான்ட்டு சும்மா போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, செக் பண்ணலான்னு இல்லை மாற்றிக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிலை மட்டுமாவது மாற்றிட்டு போகலாம், சர்வீஸ் இல்லைனாலும் பரவாயில்லன்னு நம்ம அண்ணங்கிட்ட கொண்டு போய் விட்டேன். அடியில் அந்த இதை கழட்டி விடுவாங்கள்ல, கழட்டி விடுறப்ப அண்ணன் லிஃப்ட்டு கேட்குறாரு. எங்கங்கண்ணா?
கேட்டு வரீங்க.
சரி சரி
ஆ போகலாங்க.
சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணனை கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. நான் முன்னாடி அதான் என்னென்னா, நம்ம தனியாக மாட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு போனோம்னா அண்ணன் ஒரு மாதிரி பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்போ அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் மட்டும் சும்மா செக் பண்ணிட்டு போகலான்ட்டு செக் பண்ண அந்த அடியில் இருக்க இதை கழட்டி விட்டார். ஸ்க்ரூவை கழட்டி விட்டால் பழைய ஆயிலெலாம் ஊற்றும்ல, அந்த ஸ்க்ரூவை கழட்டி விட்டார். கழட்டி விட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, அதிலிருந்து ஒரு பத்து எம்எல் ஆயில் தான் வந்து புதக்குன்னு ஊற்றுது. அடியில் வேறு அந்த சட்டிலாம் வச்சு கழட்டி விட்டார். ஓகே நிறையா வரும் அப்படின்ட்டு கடைசியாக பார்த்தா நூ பத்து எம் ஒரு கொஞ்சோண்டு தான், அவர் கொஞ்சம் தான் இருந்தது. அப்புறம் தான் சொன்னார், டே தம்பி என்னடா நீ ஓட்டுற ஓட்டுக்கு இவ்வளோ தான் வச்சுருக்க அப்படின்னு. இன்னும் இதுக்கு மலை ஏற்றி இருந்தீங்கன்னா வண்டி சீஸ் ஆகி அப்புறம் நான் தான் வந்திருக்கணும் அப்படின்னாரு. சரி எப்படியோ நல்ல வேலை நம்ம டோனி நம்மளை காப்பாற்றிட்டாப்புலன்னு அப்பயே ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வண்டியை கொண்டு போய் சர்வீஸ் விட்டேன். அடுத்து ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு தான் கொண்டு போய் விட்டேன். விட்ட உடனே பார்த்தீங்கன்னா என்ன ஆகி போச்சு, வண்டியை தான் சொன்னாப்புல, இந்த மாதிரி அப்பயே ஆயில் இல்லாதெல்லாம் இதாச்சுடா தம்பி, ஒரு வாட்டி இன்ஜினை கழட்டி அந்த கிராங்க்கு அந்த சிலிண்ட்ரு இது எல்லாத்தையுமே பார்க்கணும், இல்லைன்னா அந்த இது இதாகிடுச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி போடணும் அப்படின்னாரு. அப்புறம் போய் விட்டேன். விட்டு ஃபுல்லாக எல்லாம் மாற்றினார். கிராங்க்கு அது இதுன்னு எல்லாத்தையும் நம்ம டோனிக்கு மாற்றினார். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதான் இன்ஜினை பிரித்து வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சு கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ரூபா பில்லு போட்டார். பதினேழாயிரம் ரூபா பில்லில் பார்த்தீங்கன்னா நம்ம டோனியை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா வண்டி ஸ்மூத்தாக, ஆல்ரெடி நம்ம டோனி வந்து ஸ்மூத்தாக தான் போவாப்பில், ஒரு வைப்ரேஷன் இல்லாமல். அதுக்கப்புறம் போட்டு வண்டி எடு சர்வீஸ் விட்டு எடுத்த உடனே வேறு லெவல் ஸ்மூத் ஆகிட்டாப்புல. இன்றைக்கி அதனால் கொண்டு போய், ஏன்னா விட்டுட்டு வந்து நான் ட்ரிப் பண்ணி விடுவேன் என்றைக்குமே மீட்டரை வந்துட்டு சர்வீஸ் விட்டு வந்துட்டு ட்ரிப் பண்ணுவேன். இப்போ மூவாயிரத்தி நூற்றி பத்தொம்போது ஓடிடுச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் மாற்ற மாட்டேன், அப்படியே நான் விட்டுருவேன். திரும்ப அப்புறம் இப்போ தான் செலவு பண்ணி மாற்றிருக்கோம், அதுக்கப்புறம் திரும்பவும் பிரச்சனை பண்ணிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதே மாதிரி தான் ஓ எல்லா வண்டியும் காமனாக உங்கள் வண்டி எல்லாம் இந்த பெரிய சூப்பர் பைக்கு அப்படி அதுக்கெல்லாம் நான் பேசவே வரல. ஏன்னா நாம் அந்தளவுக்குலாம் ஒன்றும் தெரியாது. நம்ம இந்த எஃப்இசட்டு இந்த பல்சரு அப்பாச்சி அந்த மாதிரி ஓட்டின காய்ஸ் தான் நாம்பலாம் நாலாம். அதனால் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் இந்த ஸ்ப்ளெண்டரு இந்த மாதிரி நம்ம நார்மலாக ஓட்டுற ஆயில் போ ஆயில் தனியாக ஊற்றி பெட்ரோலில் ஆயில் கலந்து ஊற்றுறது இல்லாமல் மற்ற எந்த வண்டியாக இருந்தாலுமே ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கண்டிப்பாக ஆயில் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாற்றி செக் பண்ணிக்கிட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா ஃபில் பண்ணிக்கோ அப்படின்றாங்க. அப்படியும் கூட பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போனா தான் நம்ம டோனி மாதிரி எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஜம்முன்னு உழைப்பாங்க நமக்காக. நம்ம டோனிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நாலா ஆமாம் நாலாவது மாதம் வந்ததுன்னா பத்து வருஷம் பிறக்குது. ப்ரோ வணக்கம். என்ன யாருன்னு தெரியாது உங்களுக்கு, ஆனால் உங்களை தெரியும் எனக்கு. இது நானும் காட்டோட தான் மணி விழுந்தான்னு சொல்லி எதிர்ச்சியாக பார்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப் டென் தமிழ் அப்படின்னு சொல்லி அந்த சேனல் ஒன்று ரன் பண்ணுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேனல் தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. சன் அண்ட் டேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல், அப்பாவும் மகனும்.
அந்த சேனல் செம்மையாக ரன் பண்ணிட்டுருக்காங்க. சூப்பராக காமெடி, இந்த ஒரு வித்தியாசமாக ஒரு ட்ரை பண்ணி சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. அவர் இன்னும் ரெண்டு மூணு சேனல் வச்சுருக்காரு. ஆனால் எனக்கு அந்த நேம்ஸ் எல்லாம் தெரில. ஆனால் சூப்பராக பண்ணிட்டுருக்காரு. நம்ம ஊருக்காரரு, நம்ம பிளாட்ஃபார்ம்லையும் இருக்கார். அவர்கிட்ட பேசி நாம் ஒரு கான்டாக்ட் வச்சுக்கிறது நல்லது தானே. ஆனால் பொங்கல் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சது டிராஃபிக் கூட்டமான கூட்டம்பா, அடித்து வண்டி ஊறுபட்டது வந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் இவ்வளோ பேர் எங்கேயா இருந்தீங்க, டப்புன்னு இவ்வளோ நான் வந்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். இந்த பொங்கல் ப தொகுப்பு கொடுக்குறதும் கொடுக்குறாங்க, எல்லாம் ரேஷன் கடையிலையும் வரிசையாக நிற்கிறாங்க. ஆனால் டோக்கன் கொடுத்து இது பண்ணுறேன்னாங்க. அப்படியும் நம்ம மக்களுக்கு எப்படி ரேஷன் கடையில் வரிசையாக நின்று வாங்கி வாங்கி பழகி போய் அதே மாதிரி போய் வாங்கினா தான் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அந்த ரேஷன் கடைக்கு போன ஃபீலே இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இங்கேயும் வாங்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஏன்னா நம்ம இப்போ கடை வீதிக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். எப்போ போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கரும்பு பிடிச்சிக்கிட்டு தான்ப்பா போகிறாங்க. நம்ம டோனிக்கு ட்ரெஸ் தைச்சு போட்டவரோட கடை இங்கே தான் இருக்குது. அதாவது டேங்க் கவரு, இந்த சீட் கவரு, இதெல்லாம் தெரிஞ்சு தைச்சு போட்டவரோட கடை இங்கே தான் இருக்குது. அவருக்கு எல்லா பக்கமும் கூட்டம் இருக்குதுப்பா. இன்றைக்கி எங்கே போனாலும் அந்த ரேஷன் கடை எங்கே இருக்குதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் மாட்டிருக்கு. இத்தனை இடத்துல ரேஷன் கடை இருக்குங்கிறது இன்றைக்கி தான் தெரியுது. ஏன்னா அந்த பக்கம் இருந்து வெளியே வரவங்க எல்லாருமே கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு எடுத்துகிட்டு வெளியே வராங்க. அதுலேருந்தே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எங்கேயோ இங்கே தானே இருக்குது, வந்தே ரொம்ப நாள் ஆச்சு. எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது, கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் வண்டி ஆப்போசிட்டில் வந்துக்கிட்டே இருக்கே. ஓ my God, இவ்வளோ வண்டி வருதே. ஓ, நான் தாண்டி நேராக வந்துட்டேன். அப்படியே யூட்டர்ன் போடணும். ஐயோ, பஸ்ஸு வேறு வருது. சரி, பஸ்ஸையும் தாண்டி போய் அந்தாண்டி யூட்டர்ன் போட்டுக்கலாம். சே, அதையும் தாண்டி போக முடியலையே. இருங்க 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 இருங்க. அப்பாடா, இப்போ யூட்டர்ன் போட்டேன். யூட்டர்ன் போட்டு இப்போ திரும்பவும் நான் போக போகிறேன். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது. வந்தாச்சு நம்ம கடைக்கு. அண்ணன் அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு மும்முரமாக. இங்கே வந்து இப்போ லைட்டாக பசியை பூசிட்டு போயிருக்காரு. டோனி, உனக்கு சீட் கவரே மாற்றிடுறேன் கொஞ்ச நேரத்துக்கு. நான் உக்காந்துக்கிட்டு ஒட்டிக்க போகிறேன். எவ்வளோண்ணே சொல்லுங்க? சரிண்ணே. ஓகே, பத்து ரூபாய்க்கு பஞ்சரு. நம்ம டோனிக்கு பஞ்சர் ஒட்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக்கியாச்சு. Okay, super, right. என்னென்னா மழை பெஞ்சா அந்த சீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துக்குது, அது ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம டோனிக்கு அப்புறம் ரொம்ப ஊறி போயிடுவாப்புல, குளிர் எடுத்துக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி டோனி, இன்ஜின் ஆயில் மாற்ற போகலாமா?
ஹலோ
ஹலோ.
சொல்டா.
ஆ முடிஞ்சுச்சு, நான் வீட்டில் விட்டுட்டு வரேன்.
சரி, நான் அங்கே எங்கே இருப்பேன்னா சர்வீஸ் விடுவேன் தெரியும்ல பைக்கு, அங்கே
ஆ ஆமாம். Call பண்ணுறேன்.
ஜீவன் லாட்ஜுக்கிட்ட
ஆ எக்ஸாக்டாக எனக்கு தெரில, நான் வந்துட்டு Call பண்ணுறேன்.
வேல்முருகன் தேட்டர்ரா, அதான் சேலம் போகிற வழியில். பின்னாடி ஏதோ ஒரு புல்லட்டு தட தடன்னு நம்மளை சைடு போடுற மாதிரி வருது, போகட்டும். Just miss. ஐயோ அப்பா, அந்த சைடு ஒரு புல்லட்டு, இந்த சைடு ஒரு புல்லட்டு தெறிக்க விட்றாங்கப்பா. ஏன் என் மேலே காத்தடிக்குது புட்டு புட்டு புட்டுன்னு. எனக்கும் ஒரு காலத்தில் புல்லட்லாம் வாங்கணும்னு ஆசையாக தான் இருந்தது. அப்புறம் நம்ம டோனியை விட்டு கொடுக்க எனக்கு மனசு வரல. அதனால தான் நம்ம டோனியை பத்து வருஷமாக கண் கலங்காமல் ஜாலியாக பார்த்துக்கிட்டு வரேன். ஓகே, ஃபஸ்ட்டு நாம் ஆயில் மாத்துற இடத்துக்கு வந்துட்டோம். அண்ணா வணக்கம், எங்கே போயிட்டாரு? வந்துடுவாரா? நம்ம என்ன பார்த்தீங்கன்னா ஆயில் நம்ம ப வண்டிக்கு சேஞ்ச் பண்ணிட்டு டோனிக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்தது செயின் டைட்டு வச்சாச்சு. எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனல் செக்கப்புக்கு அண்ணா எடுத்துகிட்டு போகிறாரு. ஜம்முன்னு ஓட்டி பார்த்தாருனாவே கண்டுபிடிச்சிருவார். சரி, ரவுண்ட்ஸ் போயிட்டு வரட்டும். என்ன சொல்லுது வண்டி? நல்லா இருக்கா? சூப்பர். இவர் தான் நம்ம கியாவில் ஒர்க் பண்ணுற நம்ம ப்ரோ. எஃபிசட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருக்காரு. அவர் வந்துட்டு பைக்கில் மட்டும்தான் ட்ராவல் பண்ணுவார். இங்கேருந்து ஆந்திரா எவ்வளோ கிலோமீட்ரு? சிக்ஸ் ஹண்ட்ரடா? ஃபோ four forty four forty kilometre ஊருக்கு வரதுனா ஜாலியாக பைக்கில் வருவாப்பில் போவாப்பில். இவரை பற்றி அப்புறம் பார்ப்போம். பைத்தூர் போகணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டோனியை ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. எப்பயுமே நம்ம அந்த ட்ரிப் மீட்டரை ஜீரோ பண்ணிடுவோம். ஜீரோ பண்ணிட்டோம்னா அடுத்தது எவ்வளோ தூரம் ஓடுதுங்கிறத தெரிஞ்சுக்குவோம். கரெக்டாக சர்வீஸ் விட்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். போகலாம்.
போடு. பஸ்ஸுக்காரர் புழுதியை கிளப்புறாரு. புழுதி இல்லை, புகையை கிளப்புறாரு. கரும் புகை. அண்ணா கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா, ஓ கரும்புகையை கிளப்பாதீங்க. அடாடாடாடா, ஃபுல்லாக மேலேயே அடிக்குதுங்க. சேலம் கள்ளக்குறிச்சி ஆ போகிற வரைக்கும் கரும்புகையை தான் கிளப்ப வராட்டிருக்கு. சரி நம்ம இப்படி போயிடலாம். கொஞ்சம் ஒர்க் வந்து லேட் ஆகிடுச்சு. இல்லைன்னா இன்னொரு ஒர்க்கு வெளியில் போக வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம டோனியை சர்வீஸ் விட்டு அவர் வண்டியில் போயிட்டு வந்துடலான்னு பார்த்தது, அப்புறம் போக முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இப்போ தான் வந்தாப்புல, அதனால் அவரை கூட்டிக்கிட்டு ரெண்டு வண்டியில் இப்போ நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆத்தூரோட சந்திப்பு. போகலாம் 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 போகலாம். அண்ணா நில்லுங்க, அக்கா நில்லுங்க நில்லுங்க, நான் போயிடுறேன். அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மட்டும்தான் சிக்னல் போடுவாங்க. இப்போல்லாம் சிக்னல் போட மாட்டாங்க. இப்போ வந்து நாமளே பார்த்து போய்க்க வேண்டியதான் ஜாலியாக. இப்போ ரைட்டு போயிடலாம். ரைட்டு, இந்த பஸ்ஸுக்கு பின்னாடி போயிடுவோம். மலையாளப்பட்டியா புளியங்குறிச்சியா? ஓ, இந்த ஊருக்கெல்லாம் இந்த பஸ்ஸு போகுதுன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. ஓகே பாருங்கள், சாக்கோ ஃபேக்ட்ரி. எந்த ஹெல்மெட் போட்டு கண்ணாடி மூடி இருந்தாலும் அந்த ஜவ்வரிசி ஸ்மெல், அந்த சாக்கோ ஃபேக்ட்ரி அந்த வேஸ்ட்டு ஸ்மெல்லு கும்முன்னு அடிக்குது. நம்ம ப்ரோ நம்மளை சைடு போடலான்னு வராப்புல, ஆனால் அவர் வச்சுருக்க வண்டிகள்லாம் சர்ருன்னு போயிடுவாப்புல. அவர் two fifty C C F Z twenty five, நம்மளது எஃப்இசட்டு நூற்றம்பது சிசி. நம்ம வண்டி எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு தான் போகும். ஆனால் அந்த வண்டியில் உக்காந்திங்கன்னா கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரி இருக்கும். எல்லா பக்கமும் கிச்சு கிச்சு மூட்டும் விர்ருன்னு. ஆனால் நம்ம வண்டி வந்துட்டு உக்காந்துட்டு போகிற அந்த ஒரு இதே தெரியாது, ஒரு டயர்ட்னஸ்ஸு அந்த இதே இருக்காது. எவ்வளோ லாங் போனாலும் சரி நம்ம வண்டி மாதிரி ஒரு கம்ஃபர்ட்டை தரது இன்னும் வேறு எந்த வண்டியிலையும் நான் ஃபீல் பண்ணல. ஏன்னா நான் வேறு எந்த வண்டியும் ஓட்டல. போயிட்டாப்புல சைடு போட்டாப்புல. ஏன்னா இதுக்கு மேலே அவருக்கு ரூட்டு தெரியும், நம்ம எங்கே போகிறோங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. கிளம்பி கிளம்பிக்கிட்டு இருக்காப்புல. அவர் வண்டியோட பெட்டக்ஸ் பாருங்கள், பின்னாடி ஆடுது கிடு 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 கிடுன்னு. அந்த வண்டி சரு சருன்னு முறுக்குனா சருன்னு கிளம்பும். நம்ம வண்டி எப்படின்னா பொறுமையாக அப்படியே ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். அந்த வண்டி சருன்னு ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிடும். எஃப்இசட் டுவெண்ட்டி ஃபைவ். நம்ம வண்டி பத்து வருஷம் ஆச்சு இல்லை வாங்கி. ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் கேடிஎம்மும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போல்லாம் எஃப்இசட் தான் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஹேண்டில் பார் இப்படி வச்சு ஒரு ஸ்போர்ட்டி பைக்னா எஃப்இசட் தான். நாம் வேறு வீடியோ எடுக்கணும்னு தெரிஞ்ச உடனே பயபுள்ள பார்க்கிங் லேம்பெல்லாம் போட்டு போகிறான். அங்கே பாருங்க, அவர்கிட்ட நம்ம வண்டியில் சைடு மிரர் சரி ஏதாவது சைடு இண்டிகேட்டர் தான் எரியும். அந்த மாதிரி நாலு லேம்பு ஒரே டைமில் எரியாது. அந்த மாதிரி செட்டப் நான் இன்னும் பண்ணி வைக்கல. ஏன்னா அவர் அதான் நான் சொன்னேன்ல, நம்ம பயபுள்ள வந்துட்டு ஒரு ரைடரு, ரைடர்னா வந்து சோலோ ரைடர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து இப்போ பொங்கலுக்கு வந்திருக்கான். பொங்கலுக்கு இப்போ நான் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் லீவு. ஆனால் பொங்கல் கருநாள் அன்னைக்கெலாம் கிளம்பி போய் ஆகணும் கம்பெனிக்கு. அந்த மாதிரி லீவு விட்டுருக்காங்க. ஏன்னா ஆந்திராவில் கம்பெனி இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே வந்துட்டு அந்த போகி பண்டிகையை மட்டும்தான் கொண்டாடுவாங்க போல், மற்ற இதெல்லாம் எதுவும் கிடையாது இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா லீவு கிடையாது. இப்பயும் வந்துட்டு அவன் லீவு வந்து த தனியாக போட்டு தான் வந்திருக்கான். பத்து நாள் கழித்து வர இது ஒரு வாரம் கழித்து போகிறதுனால வண்டியிலே வந்துடுவோம். இந்த மாதிரி ஒரு ஒன் வீக் வர மாதிரி இருந்தாலும் சல்லுன்னு கிளம்பி பைக்லேயே பைக்லேயே ட்ராவல் பண்ணி வரது அவர். ஏன்னா டெய்லியும் ஆஃபீஸ் விட்டால் ரூமு, ரூமு விட்டால் ஆஃபீஸு, கம்பெனி அப்படியே போயிட்டு போயிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி லீவுக்கு வரப்போ வந்துட்டு ஒரு ரைடு என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப கிளம்பி போயிடுவோம். ஆனால் பயப்புள்ளைகிட்ட பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஹெட்ஃபோனே போட மாட்டான், ஹெட்ஃபோனே யூஸ் பண்ண மாட்டான், சன்கிளாஸும் போட மாட்டான். பெருசாக நான் இது வரைக்கும் பார்த்ததுலேருந்து ஹெட்ஃபோன் போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே எங்கேயுமே அவன் போனதில்லை. கேட்டாலும் ப்ரோ அதெல்லாம் ஹெட்ஃபோன் போட்டால் சரி வராதுங்க ப்ரோ அப்படிம்பான். ஆனால் நாமளாம் அப்படி கிடையாது, பாட்டு கேட்டுக்கிட்டே ஒரு லாங் ரைட்லாம் போனால் போவோம். அந்த மாதிரி பயபுள்ள ஒரு கொள்கையை ஃபாலோ பண்ணி ட்ராவல் பண்ணிட்டுருப்போம். இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் நிறையா பேர் மேக்ஸிமம் இப்போ வயலில் நல்லா விளாம பண்ணுற வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வச்சுட்டாங்க, தென்னம்பிள்ளை. தென்னம்பிள்ளை வைக்கிறது. அண்ணா இருங்க இருங்க இருங்க, தென்னம்பிள்ளை வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் காலத்திலலாம் போயிடுச்சுன்னா இங்கே பாருங்க, இங்கே பொங்கல் தொகுப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இது கொடுத்து டோக்கன் கொடுத்து தான் வந்து அந்த டைமுக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஏதோ சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்த கடையிலப்பா ரேஷன் கடையில் கூட்டம் இல்லாமல் இருக்குது? எல்லா ரேஷன் கடையிலையுமே கூட்டமாக தானே இருக்குது. நான் வேற பயபுள்ளைக்கு பெட்ரோல் அடிக்கணும் டோனிக்கு. இன்னும் பெட்ரோல் அடி அடிக்கவே இல்லை டோனியே. இன்னும் ச ரிசர்வ் உழுவுல, அதனால் பிரச்சனை இல்லை. ரிசர்வ் விழுந்துச்சுன்னா நம்ம இது பண்ணிடலாம், விழுந்துருவாப்புல இன்னும் கொஞ்சம் நேரத்தில். பொங்கல் தொகுப்பு கொடுக்கறதுல எல்லாம் இது ரேஷன் கடையிலையுமே கூட்டமாக தான் இருக்குது. கூட்டம் இருக்கிற இடத்த பார்த்தாவே, அதுவும் அந்த லேடிஸ் கூட்டம்னு இருந்தாவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. ஓகே பொங்கல் தொகுப்பு கொடுக்குறாங்கோ அப்படின்னு. எல்லாம் இந்த வருஷம் வந்து குச்சி போட்டாங்க. குச்சி போட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம். குச்சி போட்டு குச்சி ந கிழங்கு நல்லா வந்தவங்க, பாயிண்ட் வந்தவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த வருஷம் வந்து ஒரு எட்நூறுரூவா மூட்டை எட்நூறுரூவா வரைக்கும் விற்றுருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி போன வருஷம் லாஸ்ட்டில் அந்த மாதிரி விற்றுது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விற்க கிடையாது. எப்படி வந்ததுன்னா குச்சி கிழங்குலாம் போட்டால் முந்நூறுரூவா, இரநூறு, முந்நூறு அந்த ரேஞ்சுக்கு மூட்டை விற்றுக்கிட்டு இருந்தது. போன வருஷம் லாஸ்ட்லேருந்து இந்த வருஷம்லாம் செம்மையான ரேட்டு. இப்போ அந்த மாதிரி ரேட் ஆன உடனே நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஓகே வந்துருச்சுல்ல போடு எல்லாம் குச்சி கிழங்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இந்த வருஷம்லாம் எக்கச்சக்க பேர் வந்துட்டு இது போட்டிருக்காங்க, குச்சி கிழங்கு தான் போடுறாங்க. நிறையா வெள்ளாமையை விட்டுட்டு சரி குச்சி போட்டால் என்ன தெரியுமா, ஒர்க் இல்லைங்க. நம்ம அந்த குச்சிக்கு ஒரு ரெண்டு மூணு மருந்து அடித்து ரெடி பண்ணி விட்டுட்டு அந்த காடை வந்து அந்த செடி மூடிக்கிச்சுன்னா வேலை முடிஞ்சது, பில்லு முளைக்காது, எந்த இதுவும் இருக்காது. பாருங்க, இது எல்லாமே குச்சி தான் போட்டிருக்காங்க. இந்த இவங்களும் டீ பிழுத்து குச்சி தான் கண்டிப்பாக உண போகிறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஒரு ஏழு மா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது பாட்டாக வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாமே குச்சா போட்டுடலாம், போட்டால் அது ரேட்டும் விற்கிது, ரொம்ப வேலையும் கிடையாது அதில் அப்படின்ற மாதிரி எல்லாம் மாற ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தென்னை மரம் வைக்கிறது நாமளே பாக்கு வச்சுட்டோம், எல்லாம் வந்து என்ன லேபர் டிமாண்டு அந்த கிரியேட் ஆனதுனால இனி கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லோரும் பாக்கு கொட்டையும் குச்சி கிழங்கும் தான் சாப்பிட போகிறோம் சோறுக்கு பதிலாக. இப்போ பாருங்கள், இவ்வளோ மழை பெஞ்சு, அதுவும் என் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னாப்புல தஞ்சாவூர் எல்லா பக்கமும் நல்ல மழையாமா. மழை பெஞ்சதில் ஃபுல்லாக எல்லா நெற்பயிருமே என்ன ஆகிடுச்சு, எல்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கி அந்த மாதிரி ரொம்ப எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அப்படிங்கிறப்ப அந்த இந்த ஏ ஏற்கனவே அரிசி நெல், அதான் அரிசி நெல் ஏற்றுமதி இதை எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் எக்கச்சக்க விலை ஏறிடுச்சு. இப்போயே அரிசியெல்லாம் மூட்டை வந்து முன்னாடி ஆயிரம் ரூபாய்க்கு வித்ததெல்லாம் இப்போ ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போயிடுச்சு. அது இந்த டைமில் நிறையா வந்து இந்த டெல்டா மாவட்டங்களில் மழை பெஞ்சு நட்ட பயிர்கள் எல்லாமே வீணாயிடுச்சு வேற. இது இந்த வாட்டி இன்னும் எவ்வளோ நெல் விலை ஏறப்போகுது, அரிசி விலை எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன அது நம்ம பயவுலைய பின்னாடி காணோம். ஆ சொல்டா. ஆ
எந்த ரோட்ல போயிட்டு இருக்க?
அப்படியே அதே தார் ரோட்லேயே நேராக வாடா. நீ எங்கடா அப்போ நின்ன?
இல்ல ஒரு ஜங்ஷன் மாதிரி வந்துச்சு, நான் ஸ்ட்ரெயிட்டா வந்தேன். எனக்கு ஃபோன் வந்துச்சு, அதனால நின்னேன்.
சரி சரி, நீ அப்படியே நேராக வா.
அந்த கடம்பூர் அஞ்சு கிலோமீட்டர்னு போட்டுருந்துச்சு அந்த ரோட்லயா?
ஆமாம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக வா அந்த ரோட்லேயே.
சரி ஓகே
ஆ நீ நேராக வந்தோம்ல தார் ரோடு, அந்த தார் ரோட்லேயே வந்துக்கிட்டே இரு.
Okay okay.
Okay, நம்ம பயப்புள்ள எங்கேயோ ஃபோன் பேச நின்றுட்டு வழியை மிஸ் பண்ணிட்டோம். ஓகே வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ஷார்ட்கட்டில் போக போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் இந்த ஊரெல்லாம். அந்த பழைய காலத்தில் அந்த வாசல் அந்த திண்ணை வச்சு கட்டுவாங்கள்ல, வழி போக்கன் வந்து தான் தங்கி செல்லுவான் சும்மா அப்படிங்கிற மாதிரி. இதோ பாருங்க, இந்த வீட்டிலலாம் அப்படியே திண்ணை இருக்குது பார்த்தீங்களா? திண்ணை வெளியில் இருக்குது, கதவு உள்ள, அந்த கதவு பிடிச்சிருதா. இதெல்லாம் பாருங்கள், அந்த காலத்து வீடு. நிறைய வீடு இருக்குது இந்த மாதிரி. ஆனால் இப்போதோ இந்த வீடெல்லாம் அப்டேட் ஆகிடுச்சு. இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி, திண்ணையே கிடையாது, செவுரு தான். டேரெக்டாக ரோட்டை விட்டு உள்ளே போகணுன்னாவே கதவு திறந்து தான் உள்ளே போகணும்.
இப்போல்லாம் திண்ணையை வச்சு கட்டினோம்னா திருடர்கள் எல்லாம் வந்து படுத்திருந்து பொறுமையாக திருடிட்டு போவாங்க அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு பிம்பத்தை, பிம்பம்லாம் சொ சொல்லக்கூடாது, அந்த எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது என்ன பண்ணுறது? சரி பசிக்குது, டைம் வேறு மதியம் ஆயிடுச்சு, மதியத்துக்கு மேலேயே ஆக போகுது. அதனால் ஒரு ரெண்டு பரோட்டாவை தின்னுட்டு அப்படியே ஊட்டாண்ட போய் அடுத்து ஒர்க்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நானே என் ப்ரோவும் பிளான் பண்ணியிருக்கோம். ஓ my God. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்ரோல் அடித்தாச்சு. ஒரு அரை டேங்க்கு அடிச்சிருக்கேன். நம்ம டோனிக்கு பெட்ரோல் அடிக்கணும், இல்லைன்னா டோனி ரிசர்வ் வேறு விழுந்துட்டாப்புல நின்றுவாப்புல. பெட்ரோல் பங்க்கு எப்பா எத்தனை வண்டி இருக்குது பாருங்க. வாடகைக்கு போகிறதுக்கு எத்தனை ஆட்டோ நிற்கிது, ஒன்றா ரெண்டா அப்படி நின்றுட்டு இருந்து தான் இப்போ இத்தனை வண்டி ஆயிடுச்சு. வந்து விட்டோம். நான்ப்பா ஊரில் ஒரு பெட்ரோல் பங்க் இருந்தால் இதுதான் பிரச்சனை, நிறைய வண்டி நிற்கும். இரநூத்தம்பது ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம பயப்பிள்ளைக்கு ஒரு ஒரு ரெண்டரை லிட்டர் அடித்தாச்சு. என்னப்பா மூடி லாக் பண்ண முடியல. ஓகே மாட்டிக்கப்பா. Right, back to home வந்துட்டோம். தார் ரோட்டை விட்டு கீழே இறங்கிட்டோமா, கொஞ்சம் தூரம் மண் ரோடா அப்படியே ட்ராவல் பண்ணி மண் ரோட்லேயே போனோம்னா ஆறு வருமா. ஆற்றுல யாரோ வண்டி நிறுத்தி கழுவுறாங்கப்பா, பிரச்சனையே இல்லை பாருங்க. அவ்வளோதான், ஆற்றை தாண்டி லெஃப்டில் பாருங்கள் தார் ரோடு அங்கே ஏறும், ரைட்டில் நம்ம வீட்டுக்கு ஏறும். ஓகே, நம்ம வீடியோ எப்படி இருந்தாலும் ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மா நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். ஏதோ நம்ம புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். Okay, bye bye.